ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சேனல் என்போட இருக்கிற நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, சிறகடிக்க ஆசை அந்த இன்னைக்கோட ப்ரொமோ தான் மக்களே பார்க்க போகிறோம். இன்னைக்கு ப்ரொமோவில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விஜயா கேர்ள்ஸ் அண்ட் ஷோரூம் இனிமேல் யார் தெரியுமா ஓனர்? அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாங்க மக்களே. முத்து வந்து எங்கள் அப்பா தான்டா ஓனர் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கு வந்து அஹ், முத்தோட அப்பா சொல்கிறாங்க, முத்து சொல்கிறது தான் இனிமேல் கொஞ்ச நாளைக்கு க கரெக்டாக இருக்கும், முத்து சொல்கிறது தான் அப்படின்னு விஜயா கிட்ட சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன பார்க்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஷோரூமுக்கு போகிறாங்க மக்களே. ஷோரூம் போயிட்டு ஷோரூம் முத்தோட அப்பாவுக்கு மாலை எல்லாம் போட்டு இவர் தான் இனிமேல் ஓனரு அப்படின்னு வந்து முத்து சொல்கிறாங்க மக்களே. ஷோரூம் போயிட்டு அதுக்கப்புறம் வந்தோடனே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் ரோகிணியோட ரோகிணி மனோஜ் ரூம் பெட்ரூமுக்கு வந்து பெட்ரூமில் தனியாக இருக்கிற மக்களே. அதோட விஜயா வந்து விஜயா ரோகிணி கிட்ட என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த இருபத்தி ஏழு லட்சத்தை உங்கள் மாமா கிட்ட கே உங்கள் மாமா கிட்ட சொல்லி உங்கள் அப்பா கிட்ட கேட்டு வாங்கி கொடு, அவங்க இருபத்தி ஏழு லட்சத்தை அவங்க மூஞ்சில விசிறிடலாம், அப்போ தான் இந்த பிரச்சனை எல்லாம் ஓடும் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அது ம், ரோகிணி வந்து ஷாக்காகி உட்கார்றாங்க மக்களே, இடி விழுந்த மாதிரி. இதோட ப்ரோமோ முடிஞ்சிச்சு. அம்முக்கிட்ட வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே. பாய்.